செயற்கை நுண்ணறிவு அறிவினை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவோம் என்ற விடயம் அவருடைய பிற பிரதானமான தொனிப்பொருளாக இருந்திருப்பதை பத்திரிகைகள் பிரதானமாக தலைப்பட்டு காட்டியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என்று புதுடில்லியில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியிருக்கின்றார். டில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு கடந்த பதினாறாம் தேதி ஆரம்பமாக இருந்தது. நாலாம் நாளான நேற்று ஐநா பொதுச் செயலாளர் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன் பொழுதும் இங்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட இருபது நாடுகளுடைய தலைவர்கள், நூறிற்கும் மேற்பட்ட நிறுவனங்களுடைய தலைமை செயல் அதிகாரிகள் இதில் பங்கேற்றிருந்தார்கள். வேளாண்மை, பாதுகாப்பு, மாற்றுத்திறனாளிக்கான உதவிகள், பல்வேறு மொழிகளை அவரவர் விரும்பும் மொழியில் மொழிபெயர்க்கும் தொழில்நுட்பம் என பல்வேறு சவால்களுக்கு டில்லி ஏஐ உச்சி மாநாட்டில் மிகச்சிறந்த தீர்வுகள் இதன் பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஏஐ தொழில்நுட்பங்கள் மற்றும் இந்தியாவினுடைய புதுமை கண்டுபிடிப்புகள் இந்த மாநாட்டில் இடம்பெற்றிருக்கின்றன. அணுசக்தியை ஆக்கப்பூர்வமாகவும் பயன்படுத்தலாம், அழிவுக்கும் பயன்படுத்தலாம். அதுபோலத்தான் ஏஐ தொழில்நுட்பம். இதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் பல பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு காண முடியும். அழிவுக்கு பயன்படுத்தினால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். மனித குலத்துக்கு பலனளிக்கும் வகையில் மட்டுமே ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். அனைவருக்கும் நன்மை அளிக்கும் மகிழ்ச்சி என்ற கருத்தை முன்னிறுத்தியே இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. சில நாடுகள் சுயநலனுடன் செயற்படுகின்றன. ஆனால் இந்தியாவின் அணுகுமுறை வேறுபட்டது. ஏஐ மூலம் ஒட்டுமொத்த உலகமும் பயன்பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்படும் காணொலிகள், ஒலிகள், அதுபோல புகைப்படங்கள் மிக மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்து வருகின்றன. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். உணவுப் பொருள் பக்கெட்டில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் உள்ளன என்ற விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல டிஜிட்டல் உலகில் எது உண்மையான காணொலி, எது ஏஐ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட காணொலி என்பது தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். ஏஐ காணொலி புகைப்படங்களை வாட்டர்மார்க் குறியீடு மூலம் அடையாளம் காட்ட வேண்டும் என்ற விடயமும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சிறந்த நலன் பாதுகாப்பு ஏஐ தொழில்நுட்ப விவகாரத்தில் சிறாரின் நலன்கள் பாதுகாப்பை கருத்தில் கொள்ள வேண்டும். அதுபோலவே புதிய தொழில்நுட்பத்தால் சிறார்களுடைய நலன்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படக்கூடாது. டில்லி மாநாட்டில் மூன்று இந்திய நிறுவனங்கள் தங்களுடைய ஏஐ தொழில்நுட்ப மாதிரிகள், செயலிகளை அறிமுகம் செய்திருக்கின்றன. இவை இந்திய இளைஞர்களின் திறமைகளை வெளிப்படுத்துகின்றன. உலகம் எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்களுக்கு இந்திய இளைஞர்கள் தீர்வுகளை வழங்குகின்றனர். சில நாடுகள் சுயநலனுடன் செயற்படுகின்றன. ஆனால் இந்தியாவினுடைய அணுகுமுறை வேறுபட்டது. ஏஐ மூலம் ஒட்டுமொத்த உலகமும் பயன்பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்ற விடயமும் அவரால் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சிறார்களுடைய நலன் பாதுகாப்பு ஏஐ தொழில்நுட்ப விவகாரத்தில் சிறாரின் நலன்கள் பாதுகாப்பை கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற விடயமும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல உலகம் எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்களுக்கு இந்திய இளைஞர்கள் இவ்வகையான தீர்வுகளை வழங்குவதற்கு முனைகிறார்கள் என்பது விடயமும் நேற்றைய தினம் இந்த மாநாட்டின் பொழுது பிரதமர் மோடியினால் சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்களாகவும் பத்திரிகைகளில் பிரசுரமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.